Hi friends, hello, welcome to சாப்பிட்டு பார்க்கலாம் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வண்டி கடை masala sundal எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். இது வீட்டில் செய்கிறது ரொம்ப ஈஸி, அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் பட்டாணி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் பச்சை கலர் பட்டாணி கூட எடுத்துக்கலாம். கால் கிலோ எடுத்திருக்கேன், அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம். இதை என்ன பண்ணணும்னா, முத நாள் நைட்டே பட்டாணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடணும். அதாவது maximum eight to ten hours நல்லா ஊறினா தான் பட்டாணி நல்லாயிருக்கும். இப்போ பட்டாணி நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, பட்டாணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்திங்கன்னா இப்போ இது மாதிரி தான் இருக்கும். இதில் உள்ள தண்ணியை நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம், அப்படியே யூஸ் பண்ண போகிறோம் நம்ம தண்ணியோடையே. இந்த அளவு வெந்திருக்கணும். நாலு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சிரும். ஸோ நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கடுத்து என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் தக்காளி. இது எல்லாத்தையும் இப்போ நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்தளவு நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இப்போ வாங்க நம்ம தாளிக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு அரை டீஸ்பூன் எண்ணெய் மட்டும் விட்டுக்கோங்க, ரொம்ப ஆயில் வேண்டாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இந்த ஆயிலில் சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற வரைய நல்லா இதை வதக்கி கொடுத்துக்குங்க. இப்போ இந்த ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதையும் அலசிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி இதோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி இந்த சின்ன ஸ்பூனால் கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் முக்கால் ஸ்பூன், அதாவது சாம்பார் தூள். அதுக்கப்புறம் தனி மிளகாய் தூள் நான் சின்ன ஸ்பூனாலேயே அரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பட்டாணியை தண்ணியோடு அப்படியே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். நான் வந்து மேற்கொண்டு உப்பு போடலை, ஏன்னா நான் ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சதே எனக்கு கரெக்டாக இருந்தது. நான் அதனால் அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து சுண்டி வந்ததுன்னா நம்மளோட masala sundal சூப்பராக ரெடி ஆயிரும். இது டேஸ்ட்டு உண்மையாலுமே அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ ஜம்முன்னு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட வண்டிக்கடை masala sundal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் நம்ம அது மேலே போட்டு சாப்பிட்றதுக்கு வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கார்ன் சிப்ஸும் கொஞ்சம் பொரித்து வச்சுருக்கேன். இப்போ கடையில் நமக்கு கொடுக்குற மாதிரியே நம்ம பசங்களுக்கு டெக்கரேட் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ ஒரு பவுலில் தேவையான அளவு sundal எடுத்துக்கிட்டு அது மேலே குட்டி குட்டியாக கட் பண்ண ஆனியன் சேர்த்துக்கலாம்.
இப்போ அது கூடவே கருகாப்பிலை, கொத்தமல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனல் டச்சாக நம்மளோட கார்ன் சிப்ஸை மேலே அப்படியே பரபரன்னு தூவி பசங்களுக்கு கொடுத்துருங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.